வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, மகாலட்சுமி இவங்க விரும்பி வசிக்கக்கூடிய இடங்கள் எங்கெல்லாம் அவங்க இருப்பாங்க, லட்சுமி கடாட்சம்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் பற்றி தான் இப்போ சின்னதாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், உதவி, பிறருக்கு உதவி செய்யுங்க. உங்களால் முடிந்த உதவி செய்யுங்க. பெருசாக செய்யணும்னு அவசியம் இல்லை. சின்ன சின்ன உதவி செய்யுங்க. ஒன்றும் இல்லை, ஒருத்தர் அட்ரஸ் கேட்டால் அந்த அட்ரஸை சரியாக சொல்லுங்கள், இது கூட ஒரு உதவி தான். ஒருத்தர் உங்ககிட்ட வந்து ஒரு பணம் கடன் கேட்குறாங்க, உங்ககிட்ட பணம் கடன் இல்லை, விட்டுடுங்க. ஆனால் அவங்களுக்காக ஒரு பிரார்த்தனை பண்ணுங்க. இப்படி செய்தாலுமே இதுவும் ஒரு உதவி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஷயத்துக்கு வருவோம். அது லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லுவாங்க பாருங்க. அழகா என்ன அற்புதமாக லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குது அப்படின்வாங்க. அப்படின்னா லக்ஷ்மி அங்கே இருக்கிறதா வந்து ஒரு பாவனை. இந்த லக்ஷ்மி எங்கெல்லாம் இருப்பாங்க, எங்கெல்லாம் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும் அப்படின்னா, குறிப்பாக எல்லாரும் நம்ம நினைக்கிறோம் சுவாமி ரூமில் லக்ஷ்மி வந்து உட்கார்ந்து இருப்பாங்க. லக்ஷ்மி எங்கே இருப்பாங்கன்னா, அவங்க இருக்கக்கூடிய முக்கியமான இடம் எதுன்னா அடுக்காலை, அதாவது சமையல் இடம். அந்த இடம் சுத்தமாக இருந்து நீட்டாக வச்சுருக்கீங்க, அதாவது கவுச்சி சமைக்கிறீங்க அந்த மாதிரிலாம் விட்டுருங்க, அதெல்லாம் பண்ணிட்டு நீங்கள் சுத்தம் பண்ணிடுறீங்க இல்லையா, அந்த சுத்தமாக இருக்கக்கூடிய இடத்துல லக்ஷ்மி வந்து உட்காருவாங்க. லக்ஷ்மி கடாட்சமான ஒரு இடமா இருக்கும். அதே மாதிரி பீரோவில் நல்ல துணிகள், இந்த கிழிஞ்சது போனது வந்தது கந்தல் கடைசது இதெல்லாம் இல்லாமல் இருக்கிற துணி நம்ம வசதிக்கு கடவுள் என்ன கொடுத்துருக்கிறானோ, பட்டு பிதாம்பரம்னு வேணாம், சராசரியாக இருந்தாலும் அதை துவச்சி சுத்தமாக அழகாக எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா லட்சுமி கடாட்சம் அங்கே இருக்கும். சில வீட்டு பீரோலாம் இருக்கும், பீரோவை திறந்தா பீரோ காலியாக வந்துடும், அதாவது மொத்தம் கீழே கொட்டும், மொத்த சாமானும் கீழே கொட்டுற மாதிரி அடைச்சி அதை மாட்டி அதெல்லாம் ரீசனாக இல்லாமல் வச்சுருப்பாங்க. அங்கெல்லாம் லட்சுமி கடாட்சம் இருக்காது. சுத்தம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே லட்சுமி கடாட்சம் இருக்கும். படுக்கை அறை, அங்கேயும் லட்சுமி கடாட்சம் உண்டு. கடாட்சம் இருந்தால் தானே அந்த இடத்துல சிறப்பு மிக்கதாக இருக்கும். அந்த படுக்கை அறை எவ்வளவு நீட்டாக நீங்கள் வச்சுருக்கிறீங்களோ அந்த இடத்துல லட்சுமி கடாட்சம் இருக்கும். எங்கே வாசன திரவியங்கள் அதிகமாக இருக்கோ அங்கே லட்சுமி கடாட்சம் இருக்கும். சுவாமி ரூம் நம்ம நினச்சிக்கிறோம், சாமி ரூமில் லட்சுமி சிலையே வச்சிருக்கோம், லட்சுமி போட்டா இருக்கும், லட்சுமி இருக்கும்னா அந்த இடமும் அந்த பக்திக்கு தகுந்த மாதிரி சுத்தமாக இருந்தால்தான் லட்சுமி கடாட்சம் இருக்குமே தவிர, இங்கே கொஞ்சம் குப்பை, அங்கே கொஞ்சம் குப்பை, கொஞ்சம் எண்ணெய் கீழே கொட்டி, கொஞ்சம் பூ காஞ்ச பூ இருந்து, காஞ்ச பூ இருக்கவே கூடாது, காஞ்ச பூ இருந்து வெத்தலை காஞ்சி பழம் காஞ்சி இப்படி இருக்கிற இடத்துல லட்சுமி கடாட்சம் இருக்காது. எந்த இடமாக இருந்தாலும் அது சுத்தமாக இருக்கும்போது அந்த இடத்துல லட்சுமி கடாட்சம் இருக்கும். சராசரி மனிதர் நாமளே ஒரு இடம் போனால் அந்த இடத்துல சுத்தமாக இருந்தால் தான் நம்ம கொஞ்சம் நேரம் உட்காரோம். ஒரு சேரில் உட்காந்தா கூட அந்த சேர் சுத்தமாக இருக்கான்னு பார்க்குறோம். வேண்டாம், ஒரு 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 அவசர காலம் ஒரு ரெஸ்ட் ரூம் போகிறோம்னா கூட அந்த சுத்தமாக இருக்கான்னு அங்கே நம்ம பார்க்குறோம், என்ன இப்படி இருக்குதுங்க அப்பா அப்படின்றோம் இல்லையா. மனிதன் நம்மளே இப்படி யோசிக்கும் போது தெய்வம் இப்படி யோசிக்கும், அந்த மாதிரி இருக்காங்களான்னு பார்ப்போம். அப்படி இருக்கிற இடத்துல தான் லட்சுமி கடாட்சத்தை பெருக்கிறதுக்கான தெய்வ அனுகூலங்கள் கிடைக்கும். நல்ல லட்சுமி. அது மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஏலக்காய் மஞ்சள் இதெல்லாம் ஹாலில் வச்சுக்கலாம், பெட்ரூமில் வச்சுக்கலாம், கொஞ்சம் சாமி ரூமில் வைங்க. இதெல்லாம் வந்து கடாட்சமான பொருள். உப்பு இதெல்லாம் கடாட்சமான பொருள், இதெல்லாம் கூட பெட்ரூமில் வைக்கணும்னு தப்பு கிடையாது. இப்படி வச்சு சுத்தம் எங்கெல்லாம் இருக்கோ, ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சுத்தம் சோறு போடும்னு சொல்லுவாங்க.
நல்லா யோசிச்சு பாருங்க அந்த பழமொழியை. சுத்தம் சோறு போடும் அப்படின்னா சுத்தமாக இருக்கக்கூடிய இடத்துல கடாட்சம் நிறைந்திருக்கும். கடாட்சம் நிறைந்தால் நமக்கு அன்னக்குறைவு இருக்காது. அன்னக்குறைவு இல்லைன்னா எந்த குறையுமே இருக்காதுங்கிறதுடைய அடிப்படை தத்துவம் தான் அது. அந்த சுத்தம் அப்படிங்கிறது ஒரு அவசியமான ஒன்று. அந்த எப்படிலாம் சுத்தம் இருக்கோ லட்சுமி கடாட்சம் நீடிக்கும். உங்கள் வீட்லேயும் சுத்தமாக இருந்து அந்த லட்சுமி கடாட்சத்தை நீடிச்சிங்க. நீங்கள் லட்சுமியுடைய கடாட்சம் பெருக்கட்டும். நான் சொன்னதை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.